ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi அப்பா ஃபயருங்க. நான் கூட இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கவே இல்லை. தொடர்ந்து நல்லா போயிட்டு இருக்கு. எங்கேயுமே வந்து கொஞ்சம் கூட ஒரு பிசிறு தட்டாமல் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எஸ், விஜய் வந்துட்டு இன்னைக்கு தாத்தா கிட்ட மாதிரி எந்த சண்டையே இல்லையே, அவங்க எப்படி எங்கே போனாங்க தெரியல, ஒரு வேளை கோயில் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக போய் தேடுறாங்க. பட் கோவிலில் எங்கே தேடி பார்த்தாலும் அவங்க கிடைக்கவே இல்லை. ஸோ டவுன் ஃபுல்லாக சுற்றிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தா உண்மையை சொல்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, அவ கூட போகிறேன்னு சொன்னா நான் தான் போ அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ளே போய் ட்ரெஸ்ல இருக்கா பாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் தேடையில தான் அந்த லெட்டரை வந்து படிக்கிறாரு. ஸோ அந்த லெட்டரை படிச்சுட்டு அவரே ஆல்மோஸ்ட் அழுதுட்டாருங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபீல் ஆயிட்டாரு தான். அதை தொடர்ந்து இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்மளுடைய ராகினி அண்ட் நம்மளுடைய அஜயோடைய மேரேஜ் ட்ராக்கு. ஸோ இங்கே அஜயோடைய அப்பா எல்லாரும் போய் பேசுறாங்க, இந்த மாதிரி முடிஞ்சா வந்தாச்சு, இதுக்கப்புறம் நடக்கிறத பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பசுபதி கொஞ்சம் கோவமாக தான் இருக்காரு. எனவே பசுபதியுடைய ஒய்ஃப் வந்து ஓரளவுக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ இந்த அதுக்கெல்லாம் என்னங்க பண்ண முடியும், அவங்க பாசமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பேசலாம்னு சொல்லி போறாங்க. எனக்கு தெரிஞ்ச திருட்டு கல்யாணம் அதுதான் வந்து நெக்ஸ்ட் அந்த பக்கம் ஒரு ட்ராக்கு. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா விஜய் வந்துட்டு நாளை அந்த ப்ரிவியூல வந்துட்டு நம்ம நிவினை கூப்பிட்டு பேசுறாரு. ஸோ என்ன பேசுவார், ஏன்னா அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு புரியல, ஒரு மாதிரி ஈகோவா ஒருவேளை உனக்கு தெரியுதா வந்திருப்பாளோ அப்படின்னு கேட்டாருன்னா சரியான கோவம் வரும் ஆடியன்ஸ்க்கு. பட் அப்படி கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காணும்னு மட்டும் சொல்லி நீங்கள் எங்கே பார்த்தீங்களான்னு கேட்டாருன்னா பரவாயில்ல. பட் அதை விட்டுட்டு இப்படிலாம் கேட்டாருச்சுன்னா நமக்குமே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும் அப்படிங்கிறத. அதே பக்கம் இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து எஸ் கொடைக்கானல் போயாச்சு. லாஸ்ட் ஒரு 3 டேஸ் வந்து கொடைக்கானல் தான் ஷூட் நடக்குது. நேற்று வந்துட்டு குமரன் கூட அப்டேட் கொடுத்துருந்தார் இல்லையா, இந்த மாதிரி on the way to find Kaveri அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தாரு, காவேரியை கண்டுபிடிச்சாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ ஷூட்டிங் வந்து நேற்று எல்லாரும் கொடைக்கானல் போயிட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இன்னும் ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல, கிடைச்ச உடனே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் இன்னைக்கு லெட்டர்லையுமே கூட ஒரு காவேரி ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் கல்யாணத்துக்கு இதோட ஒரு முடிவு, இதான் ஃபுல் ஸ்டாப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த மாதிரி சேருவாங்க, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணத்தை இல்லை அப்படிலாம் கொஞ்ச நாள் தானே அப்படி பார்த்துக்கலாம்னு சொல்லி சேருவாங்களா, இல்லைன்னா விஜய் வந்துட்டு இல்லை எனக்கு உண்மையிலுமே உங்க மேல காதல் இருக்குன்னு ஏதாச்சும் சொல்லி கூட்டிட்டு வருவாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். யாராச்சும் ஒருத்தர் லவ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு போனாங்க அப்படின்னா பார்க்குற பேர் ஆடியன்ஸ்க்குமே நல்லா இருக்கும், என்னப்பா இந்த பேர் பிரிய மாட்டாங்க, ஓரளவுக்கு சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஏன்னா நிவின் காவேரி ஃபேன்ஸே இன்னும் கொஞ்சம் ஃபீலிங்கில் தான் இருக்காங்க இல்லையா, இவங்க பேர் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் பேர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆவாங்க அப்படிங்கிறத. ஏன்னா ஒரு ஃபால்ஸ் ஹோப் வேண்டாம் அவங்களுக்கும் அப்படிங்கிறதான். ஸோ என்ன பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஹோப் இந்த ட்ராக் வந்து ஒரு என்கேஜிங் ட்ராக்காக நல்லபடியாக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். டிஆர்பியில் அவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா ஒரு பெஸ்ட் சீரியல் டிஆர்பியில் நல்லா வருது அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் நமக்கு ஒரு ஃபுல்ஃபில்டாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.